வணக்கம். சித்தர் பாடல்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு அழுகண்ணி சித்தருடைய பாடல். இது பார்த்தீங்கன்னா மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடதிலே. நம்முடைய மூலாதாரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூலாதாரம் தான் அங்கே தான் வந்துட்டு நம்முடைய கருமையம் இல்லையா? நம்முடைய கருமையம் அது. அதுதான் வந்துட்டு அவன் வந்து ஒரு பதி பதினா நான் நம்ம பதி அப்படிங்கிற கடவுள் வந்துட்டு தூ தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இடம்தான் அந்த மூலாதாரங்கிறது, சரிங்களா? அந்த மூலாதாரத்தில் தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பதியை நம்ம நம்முடைய அந்த அந்த ஆறு சக்கரங்கள் வழியாக நம்ம மேலே ஏற்றி தான் நம்ம நம்முடைய ஆக்ஞா சக்கரத்தில் தான் நம்ம அந்த அந்த தீப ஒளியாக நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? அப்போது அதை தான் அவர் சொல்கிறாரு. இப்போ மூல பதியடியோ அந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய பதியை மூவி ரெண்டு வீடு அது ஏறி மூவி ரெண்டுனா வந்துட்டு ஆறு வீடு இருக்கு இல்லையா, மொத்தம் ஆறு சக்கரா இருக்கு இல்லையா? அந்த ஆறு சக்கராவை வந்து வழியாக என்ன கோல பதியடியோ குதர்க்கம் திருநடுவே. ஏன்னா அந்த ஆறு சக்கரம் வழியாக நம்ம வந்துட்டு நம்ம வந்து மேலே வந்துட்டு நம்ம வந்து கொண்டு போகிறோம் அப்படின்னா, கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா குதர்க்கம்னா நமக்கு தேவையில்லாத வந்துட்டு எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் அதெல்லாம் வந்துட்டு வெளியில் போயிடும், சரிங்களா? நம்ம அந்த தியானம் வந்து பண்ணுறவங்களுக்கு இது தேவையில்லாத அதை வந்து வந்து ஒரு குதர்க்கமான எண்ணங்கள்லாம் வந்துட்டு வெளியில் அதை வந்து தெரு நடுவே, சரிங்களா, அது வந்து வந்து வெளியில் போயிடுது. அப்புறம் சால பதி தனியிலே தணலாய் வளர்த்த கம்பம். அப்போது நம்ம அந்த அந்த பாதை இருக்கு இல்லையா, நம்முடைய மூலாதாரத்துக்கும் அந்த ஆக்ஞா சக்கரத்துக்கும் நடுவில் வந்து இருக்கக்கூடிய அந்த பாதம் பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை தான் வந்துட்டு சால சா சா சாலம் சொல்லுவாங்க. சாலம்னா அது வந்து ஒரு ஒரு வழி, சரிங்களா? அந்த அந்த வழியில் நம்ம அது வந்து நம்ம கடவுள் வந்துட்டு வரக்கூடிய வழி இல்லையா, கடவுள் வந்துட்டு வந்து போகக்கூடிய வழி அது. அந்த வழியில் நம்ம தணலாய் வளர்த்த கம்பம். நம்ம வந்துட்டு நீங்கள் மூலாதாரத்தில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து நான் தியானம் வந்து பண்ணிங்கன்னா வழக்கமாகவே பொதுவாகவே நம்ம வந்து தியானம் பண்ணக்கூடிய உடம்பு சூடு வந்துட்டு வந்து வந்து அதிகமாகும், சரிங்களா? பாடி வந்துட்டு அதிகமாக வந்து ஹீட் ஆகும், சரிங்களா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி அந்த தியானம் ப அந்த அந்த தணல் அந்த தணல் வழியாக நம்ம அது வளர்த்த கம்பம், கம்பம்னா அது வந்துட்டு வந்து வந்து ஒரு ஒரு தூண் மாதிரி தான் நமக்கு இல்லையா, வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு போகக்கூடிய வந்துட்டு ஒரு ஒரு பாதை அது, சரியா? அப்போது சால பதித்தனிலே தணலாய் வளர்த்த கம்பம் மேலே பதிதனிலே என் கண்ணம்மா. இப்போது நம்ம மேலே வந்துட்டு அதை வந்து கொண்டு போயிட்டோம் அப்படின்னா என்ன கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த அந்த பதி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த அந்த இடமான அந்த மக அந்த ஆகரா சக்கரத்தில் நம்ம வந்து கொண்டு போயிட்டோம்னா அதனுடைய விளையாட்டை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ம் நம்ம அந்த அந்த விளையாட்டை நம்ம வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. நம்ம உடம்புல நம்ம கடவுளை பார்க்கணுன்னா அதுக்கு ஒரே ஒரு அந்த ஒரு வழி வந்துட்டு என்னென்னா நம்மளுடைய மூன்றாவது கண் திறக்கக்கூடிய அந்த ஆகா சக்கரம்ங்கிற அந்த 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 பிளேஸ் தான். சரியா? அதுவும் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே நம்ம போகக்கூடிய துரியம் துரியாதீதம்ங்கிறது. சரிங்களா? இது இப்போ நம்ம வந்துட்டு இந்த இது இது மூலமாக தான் நம்மளுடைய தோடையில் மட்டும்தான் நம்ம நம் தோடைங்கிறது நம்ம ஆகனா சக்கரத்தை சக்கரம் கூடிய அந்த வந்து அந்த பிளேஸ் தான் சொல்கிறாங்க. அந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதினுடைய விளையாட்டை நம்ம பார்க்கலாம். விளையாட்டுனா அந்த அந்த பதி வந்துட்டு நமக்குள்ளே அந்த அந்த பதி நமக்குள்ளே வந்து என்னென்ன மாதிரி வந்து வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு அற்புதங்களை வந்துட்டு நிகழ்த்து வந்து நிகழ்த்துது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி என் சான் உடம்படியோ, நமக்கு எல்லாருமே எல்லா மனித பிறவிகளுமே அந்த அவங்களுடைய கை விரல் இருக்கு இல்லையா, கை விரல் அந்த ஜான்னு சொல்லுவாங்க, அந்த அவங்க வந்து எட்டு ஜான் எல்லாம் அவங்க ஹைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க கையினால் அவங்க வந்துட்டு அளந்தாங்கன்னா அது வந்துட்டு இந்த எட்டு ஜான் தான் அவங்க வந்து இருப்பாங்க இல்லை. அது மாதிரி அந்த என் சான் உடம்படையோ. சரி. அதே மாதிரி அந்த ஏழு இரண்டு வாயில் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா
நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காற்று வெளிக்கும் நம்முடைய உடம்புக்கும் வந்து அந்த க கனெக்ட் ஆகக்கூடிய அந்த வாயில்கள் வந்துட்டு நம்ம பாடியில் வந்துட்டு பதினாலு வாயில்கள் இருக்குது, பதினாலு வழிகள் இருக்குது. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க.
சரிங்களா? இப்போது இந்த பதினாலு பதினான்கு வாயில் வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போது இந்த பஞ்சாய காரரைவுனா நம்மளுடைய இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல். சரிங்களா? பட்டணமும் தான் இரண்டு அப்படின்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்தூல சரீரம்ட்டு ஒன்று இருக்குது, அதே மாதிரி சூக்கம சரீரம்ட்டு ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டுத்துலேயுமே அந்த பஞ்சபூதங்கள்லாம் வந்துட்டு பஞ்சபூதத்தினால் ஆனது தான் நம்முடைய மனித உடல் இல்லையா? அப்போது அந்த பஞ்சபூதங்கள் வந்துட்டு இந்த ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு இருக்குது. என்ன அப்புறம் அஞ்சாமல் பேசுகிறாய் என்ன ஆக்கினைக்கு தான் பயந்து என்ன, இதுதான் வந்து உண்மை. எல்லா மனிதர்களையும் வந்துட்டு இதுதான் தான் வந்துட்டு வந்து நிலையாக வந்துட்டு இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் இதுக்கு தகுந்தபடி அவங்க அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்துட்டு அமையுது இல்லையா? அதனால் நம்ம அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம கண்ணாபின்னான்னு நம்ம நம்ம வந்து அவங்கள பேசுகிறோம் இல்லையா? ஏன்னா அவங்க உடம்புக்குள்ளே வந்து அந்த கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்காமல் நம்ம அவங்கள வந்து நம்ம வந்துட்டு அஞ்சாமல் பேசுகிறோம். அதே மாதிரி ஆக்கினைக்கு தான் பயந்து, ஆக்கினைக்கு நம்மனா நம்முடைய அகனால தான் நம்முடைய அந்த அந்த தீப ஒளி நம்ம கடவுளை நம்ம கா நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? அதை அதை மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய அந்த கடவுளுக்கு பயந்து நம்ம நெஞ்சு ஆற நில்லாமல் என் கண்மா க கண்ணம்மா நிலை கடந்து வாழ வேண்டின்னு சொல்கிறாரு. இப்போது அந்த மாதிரி நம்ம அந்த கடவுளுக்கு நம்ம பயந்து நம்ம வாழ்ந்து வந்து நம்ம வந்து வாழ வாழணும். அதுதான் வந்துட்டு நியாயம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்கிறதில்ல இல்லையா? அதை வந்து நம்ம நினைக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சை வந்துட்டு ஆறவே மாட்டேங்குது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை நெஞ்சார நில்லாமல் நீ மனம் வந்துட்டு அதை வந்து எது பொறுக்கவே மாட்டேங்குது, நீ மனம் மனம் வந்துட்டு ஆற மாட்டேங்குது. அதனால் என் கண்ணம்மா வந்து அதே மாதிரி நிலை கடந்து வாடுறேன்டி, அப்படி நான் வந்து நிலை தடுமாறி நான் வந்துட்டு வாடுறேன். இப்போது வந்துட்டு என்ன சொல்றாரு பாருங்க, எல்லா உடம்புக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த அந்த கடவுளை அந்த கடவுளாக தான் நம்ம எல்லா ம மனிதர்களையுமே நம்ம பார்க்கணும், எல்லா ஜீவன்களையுமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ம் அப்புறம் முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே. முத்து முகப்படியோனா நம்முடைய முகத்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த வ வ இடகலை பிங்கலைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நம்முடைய மூச்சு வந்து போகக்கூடிய பாதை, அது அது அந்த அதே மாதிரி ரொம்ப சுழிமணி, இந்த மூணு தான் வந்துட்டு இந்த முச்சந்தி வீதி, சரியா? நம்முடைய முகத்தில் வந்துட்டு அது அது இருக்குது, நம்முடைய முகத்தில் தான் அது வந்து இருக்கு இல்லையா, அதான் சொல்கிறாங்க. அப்போது முத்து முகப்படியோ என்ன முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதை பரப்பி பஞ்சனியின் மேலிருத்தி, சரிங்களா? நம்ம பத்து இதை தாமரை தான் சொல்லுவாங்க. நம்ம நம்ம அருணாச்சலத்துக்கு மேலே வந்துட்டு அந்த ச சகஸ்ரநாமம்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் இதை தாமரை வந்துட்டு வரும். என்ன இது இது வந்துட்டு நம்மள அகனாமயத்தில் வந்துட்டு பத்து இது தாமரை வந்துட்டு இருக்குது. என்ன அந்த அந்த பஞ்சனையில் நம்ம வந்து மேலே வந்து வச்சு அத்தை படக்கி நிலை யாருமில்லா வேலையிலே. நம்ம அந்த ஆக்னா சக்கரத்தில் நம்ம நம்ம நம்முடைய மனதை வந்து அடக்கி நம்ம யாரும் இல்லாத நம்ம அந்த வேலையில் நம்ம குத்து விளக்கேற்றி கண் என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போது அந்த மாதிரி நம்ம நம்முடைய மனதை நம்முடைய ஆக்னா சக்கரத்தில் வரக்கூடிய அந்த தீப ஒளியில் அந்த அந்த விளக்கை வந்து ஏற்றி நான் வந்து அந்த அதை சுற்றி ஒரு ஒரு கோலம் ஏற்றி நம்ம பார்க்க நான் வந்து பார்க்க பார்க்க மாட்டேனா அப்படின்னு அவர் சொல்ல அவர் கேட்குறாரு. சரிங்களா? ம் முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே. சரிங்களா? ம் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த முச்சந்தி வீதின்னா நம்முடைய அந்த இடைகளை பிங்களை சுழுமுனை அப்படிங்கிற அது அது வந்துட்டு ஒரு வந்து நம்மள உடம்புல போகக்கூடிய வந்து ஒரு வந்து ஒரு பாதை அது இல்லையா? பாதை இல்லையா? அதான் வந்து அந்த தெரு, அதான் வந்து வீதி, அதான் சொல்கிறாரு. அதே மாதிரி நம்முடைய ப பத்தாம் விதைப்படைப்பி பஞ்சனையின் மேல் இருத்தி நம்முடைய ஆக்னா சக்கரத்தில் பத்து இதழ் பரப்பி நமக்கு வந்து நம்ம த தியானம் பண்ணும்பொழுது தெரியும், நமக்கு பத்து இதழ் தாமரை தெரியும். அந்த மாதிரி அந்த பஞ்சனையின் மேல் இருத்தி என்ன அத்தை அடக்கி நிலை யாரும் இல்லா வேலையில் என்ன நம்முடைய மனதை வந்து நம்ம அடக்கிட்டு அது யாரும் இல்லாத அந்த நேரத்தில் நம்ம நம்ம சுற்றி யாரும் இல்லைன்னா நம்ம மனதில் நம்ம மனதில் நம்ம கடவுளை மட்டும் நம்ம நினச்சிட்டே இருக்கும் பொழுது என்ன குத்து விளக்கேற்றி என் கண் என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. அந்த அந்த விளக்கை நான் வந்து ஏற்றிட்டு அதை சுற்றி வந்து அதை வந்து ஒரு கோலம் இட்டுட்டு நான் நான் வந்து பார்க்க மாட்டேனா அப்படின்னு அவர் கேட்குறார். சரிங்களா? அதே மாதிரி சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க என்ன அதே மாதிரி சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது மாதிரி உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு நெய் வார்த்து. சரியா? அது வந்து இது உங்களுக்கு தெரியும். உண்பாய் நீ என்று சொல்லி உழக்குழக்கு உழக்குழக்க நம்ம வந்துட்டு நெய் வார்த்து என்ன அப்போ முத்து போல் நம்ம வந்து அந்த அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் என்ன தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனும். புரியுதுங்களா? அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்ம ஆற்றல் தான் அவர் சொல்கிறாரு. சரிங்களா? நம்ம நம்ம மனித மனிதர்கள் வந்து வாழ்கிற மாதிரி நம்ம அரிசி அரிசி சாப்பாடு அதை அவர் சொல்லலை. ஏன்னா நம்ம உடம்புல ஊறக்கூ வந்து வந்து ஊறக்கூடிய அந்த ஒரு அமிர்தம் இருக்கு இல்லையா? அமிர்தம் இருக்கு, அந்த சாவாக்களை தரக்கூடிய அந்த ஒரு அமிர்தம் இருக்கு இல்லையா? அதை தான் அவர் சொல்கிறாரு. அந்த அந்த தித்திக்கும் தேன் அமிர்தம் என் கண் என் கண்ணம்மா தின்று நான் களைப்பாரேனோ. என்ன அதை நான் சாப்பிட்டுட்டு நான் வந்து உன்கிட்ட வந்து சேர மாட்டேனா அப்படின்னு அவர் கேட்குறாரு. சரிங்களா?